Kerala மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள சாமுண்டீஸ்வரி அம்மன் கோயிலில் பொங்கல் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாகேஷ். லாகேஷ், இப்ப திருவனந்தபுரத்துல சாமுண்டீஸ்வரி அம்மன் கோயில்ல திருவிழா கோலாகலமா நடைபெற்று வருகிறது. அது பற்றின விவரங்களை விரிவா சொல்லுங்க.
Kerala மாநிலம் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற கரிக்ககம் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மன் திருக்கோயில். இத்திருக்கோயில் ஆண்டுதோறும் மலையாள மீன மாதம் மகம் நட்சத்திர தினத்தன்று தமிழகம் மற்றும் Kerala விலிருந்து லட்சக்கணக்கான பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு பொங்கலிட்டு அம்மனை வழிபடுவது வழக்கம். இந்த வருடம் மீன மகம் பொங்காலை திருவிழா கடந்த பதினாறாம் தேதி துவங்கியது. அதைத் தொடர்ந்து ஏழாம் திருவிழாவான இன்று முக்கிய நிகழ்வான பொங்காலை நிகழ்ச்சி சாமுண்டீஸ்வரி அம்மன் பிறந்த நாளான மீன மாதம் மகம் நட்சத்திரமான இன்று நடைபெற்று வருகிறது. இதையடுத்து முன்னதாக காலை ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த பண்டார அடுப்பில் ஆலய தந்திரி புலையன்னூர் நாராயணன் அனுஜன் நம்பூதிரி தீப தீபமேற்றினார். அதைத் தொடர்ந்து ஆலய வளாகம், சுற்றுப்புற பகுதிகள் மற்றும் திருவனந்தபுரம் நகர பகுதிகளான சாக்கை, வெண்பாலவட்டம், பாலநகர், கொச்சுவேலி உள்ளிட்ட பகுதிகளில் வீடுகளில் வீடுகளிலும் சாலையோரங்களிலும் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பெண்கள் பொங்கலிட்டு வருகின்றனர். Kerala மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சுமார் பத்து லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டு பொங்கலிட்டு வருகின்றனர். இதேபோல் வெளிநாட்டினரும் கலந்து கொண்டு அம்மனுக்கு பொங்கலிட்டு வருகின்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆற்றுகால் பொங்காலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பெண் பக்தர்கள் பொங்கலிட்ட நிலையில் தற்போது மீண்டும் கரிக்கேரம் ஸ்ரீ சாமுண்டேஸ்வரம்மன் கோயிலில் பொங்கல் விழாவில் பக்த பெண் பக்தர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு பொங்கலிட்டு வருகின்றனர். குறிப்பாக கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் பக்தர்கள் இந்த பகுதியில் பொங்கலிட்டு வருகின்றனர்.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி லாகேஷ்.